ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தினை அரிசி புட்டு மாவு எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம். தினை அரிசி 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அதை 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறிட்டு அதை தண்ணியை இருத்துட்டு ஒரு துணியில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஃபேனுக்கடியில் ஒரு 20 நிமிஷம் காயட்டும். எவ்வளோ ஈரமாக இருக்குது. இது காஞ்ச மறு கையில் ஒட்டாது. இப்போ இதை மிக்சியில் திரிச்சிடலாம். நல்லா நைஸாக திரிச்சிக்கோங்க. இப்போ எல்லா மாவையும் திரிச்சாச்சு. இப்போ இதை வறுத்துடலாம். ஹையில் 5 நிமிஷமும் சிம்மில் 10 நிமிஷமாக வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ புட்டு மாவு வறுத்தாச்சு. வாசம் வர வர வறுத்துக்கோங்க. இப்போ எல்லா புட்டு மாவையும் வறுத்தாச்சு. அதுலேருந்து ஒரு கப்பு மாவு எடுத்து ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பக்குவம் எப்படின்னா கொழுக்கட்டை மாதிரி உருட்டை வரணும், உதிர்த்தா உதிரணும். அதுதான் பக்குவம், புட்டுக்குள்ளே மாவு பக்குவம். இப்போ இது 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ மாவு ஊறிட்டு கட்டி கட்டியாக இருக்கிறதுனால ஒரு மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ குழாயில் 2 கரண்டி தேங்காய், 3 கரண்டி மாவு, திரும்ப 2 கரண்டி தேங்காய், 3 கரண்டி மாவு, அதுக்கு மேலே 1 கரண்டி தேங்காய் வச்சு மூடி வச்சுக்கோங்க. குக்கரில் தண்ணி விட்டு தண்ணி கொதித்த முறை குக்கரை மூடி இந்த குழாயை புட்டை வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ புட்டு வெந்துட்டு எடுத்துடலாம். இப்போ சுவையான தினை அரிசி புட்டு ரெடி. இதுக்கு கடலைக்கறி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சிறுபயிறு, நாட்டு சக்கரை, பழம், நெய் எடுத்திருக்கேன். அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ சுவையான தினை அரிசி புட்டு ரெடி. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.